Praise the Lord. ஒரு நிமிடம் உங்களோடு எனக்கு பிரியமானவர்களே, இயேசு உங்களை நேசிக்கிறார். நீங்க நல்லா இருப்பீங்க. ஆமாங்க, நீங்க ரொம்ப நல்லாவே இருப்பீங்க. நீங்கள் ஒன்றிலும் குறைவுள்ளவராயிராமலும் பூரணராயும் நிறைவுள்ளவர்களாகவும் இருக்கும்படியாக விரும்புகிற கர்த்தர் வார்த்தை இப்படியாக சொல்கிறது. ஆதியாகமம் இருபத்தி இரண்டாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம். நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியால் உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்று கர்த்தர் சொல்கிறார். ஆமென். ஆமாம், எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, நீங்கள் கீழ்ப்படியும் போது உங்களை மாத்திரமல்ல, உங்கள் முழு குடும்பத்தையும் உங்கள் முழு சந்ததியையும் மாற்றும் வல்லமையுடையது. ஆமாம், எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, நீங்கள் கீழ்ப்படியுங்கள், உங்களால் உங்கள் குடும்பமும் உங்களுடைய சந்ததியும் ஆசீர்வதிக்கப்படும். ஆமாம், எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, உங்களுடைய சந்ததியினுடைய ஆசீர்வாதம் உங்கள் கீழ்ப்படிதலில் அடங்கியிருக்கிறது. நீங்கள் கீழ்ப்படியுங்கள், நீங்க ரொம்ப நல்லா இருப்பீங்க, நீங்க வாழ்வீங்க. ஆமென்.